அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பெண், இந்த பெண் யார்? எழுத்து மூலமாக புகார் அளிக்கப்பட்டதா? எதன் பொருட்டு இவ்வளவு வேகமாக தீவிரமாக மிக விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை ஏன் வந்தது? அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பெண், இந்த பெண் யார்? இவ்வளவு குற்றச்சாட்டுகள், உயிரே போயிருக்கிறது. நீங்கள் கொடுத்த குற்றச்சாட்டு உண்மையா இல்லையா விசாரிக்க வேண்டும் வாங்க. உண்மையிலேயே நகையை வைத்திருந்தீர்களா இல்லையா பேசணும் வாங்க. இவ்வளவு பேர் உங்கள் மீது புகார் சொல்கிறார்கள். நீங்கள் வேலை வாங்கி தருவதாக நீங்களும் உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் பணத்தை வாங்கி ஏமாற்றி விட்டீர்கள் என்று, திருமணம் செய்தே ஏமாற்றி விட்டீர்கள் என்று இவ்வளவு பேர் புகார் சொல்கிறார்கள். உங்களைப் போல முகத்தை மறைத்த அல்ல, முகத்தை திறந்து வைத்து நான் சொல்லுகிறேன் என்று ஊடகத்தின் வாயிலாக மக்களுக்கு முன்னால் புகார் அளிக்கிறார்கள். வாருங்கள் என்று ஏன் அந்த நிகிதாங்கிற பெண்ணை கைது செய்து இந்த காவல்துறை விசாரிக்கல?
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலியை தொடர்ந்து பாருங்கள். அன்பு உறவுகளே, சீமான் அவர்கள் நேற்று அஜித்குமார் உயிரிழப்பை கண்டித்து திமுக அரசை எதிர்த்து மு க ஸ்டாலினுக்கு சரமாரியான கேள்விகளை நேற்று சீமான் முன்வைத்தார். திருபுவனத்தில் சீமான் பேசிய அந்த பேச்சுக்கு பிறகு இந்த திமுகவினுடைய அல்லக்கைகளெல்லாம் நிறைய கதறிட்டு இருந்தாங்க. ஏன்டா இவனுக்கு இப்படி கதறானுங்க அப்படின்னு அதன் பிறகுதான் நானே சீமான் பேசுறதை பார்த்தேன். நிறைய அல்லக்கைங்க சீமானுக்கு எதிராக கதறிட்டு இருந்தாங்க. நான் யதார்த்தமா இந்த கதறலை பார்த்துட்டு இவனுங்க இப்படி சும்மா கதற மாட்டானுங்களே, என்ன நடந்தது அப்படின்னு அங்க போய் பார்த்தா சீமான் வந்துட்டு மு க ஸ்டாலினை எதிர்த்து சரமாரியான கேள்வியை வச்சிருக்காரு. அத்தனை கேள்வியிலேயே நியாயம் இருக்குங்க. ஏன்னா சீமான் அவர்கள் வைக்கின்ற கேள்வியில இந்த கேள்வி தவறு, இந்த கேள்வியை வைத்தது தவறு அப்படின்னு நம்ம எந்த கேள்வியும் சொல்ல முடியாது. அப்படி சரமாரியான கேள்விகளை நேர்மையான முறையில அந்த ஆர்ப்பாட்டத்தில் சீமான் அவர்கள் தமிழக அரசை நோக்கி, மு க ஸ்டாலினை நோக்கி நேரடியாக கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். ஆனா அந்த ஒரு கேள்விக்கு கூட திமுக அரசும் பதில் சொல்லாது, இந்த திமுகவினுடைய அல்லக்கைகளும் பதில் சொல்ல மாட்டானுங்க. ஏன்னா பதில் சொல்ற அளவுக்கு திமுகவினுடைய அல்லக்கைகளுக்கு உண்மை இல்லை. ஏன்னா அவனுங்க கிட்ட இருக்கிறது எல்லாமே பொய். ஏன்னா எல்லா குற்றத்துக்கும் அவனுங்க தான் காரணமே. திமுக அரசு காரணம், திமுகவினுடைய அல்லக்கைங்க காரணம். இவங்களால தான் இவ்வளவு பெரிய குற்றங்கள் நிகழுது. இந்த குற்றங்களுக்கு உடந்தையா இருக்கிறது திமுகவுடைய அல்லக்கை. ஏன்னா அஜித்குமார் இறந்து இரண்டு நாள் கழித்து அஜித்குமார் வீட்டுக்கு அமைச்சர் பெரிய கருப்பன் போறாரு.
ஏன் இந்த பிரச்சனை நடந்த போது போகல? ரெண்டு நாள் கழித்து நீதிமன்றம் கடுமையான கேள்விகளை ஸ்டாலினுக்கு நேரடியாக நீதிமன்றம் கேள்விகளை வைத்த பிறகு ஓடோடி போய் உள்ள உட்காந்துக்கிட்டு அஜித்குமாருடைய அம்மா கிட்ட அவருடைய சகோதரர் பக்கத்துல போய் உட்காந்துக்கிட்டு போனை போட்டு மு க ஸ்டாலின் கிட்ட கொடுக்குறாரு அமைச்சர். அவ்வளோ பெரிய நடிகனுங்கடா நீங்க, உலகமாக நடிகனுங்க. சீமான் கேட்டிருக்கிற இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
எந்த காவல் நிலையத்தில் சென்று முறைப்படி அவர் புகார் அளித்தார்? பதில் உண்டா? இல்லை. அப்ப இவ்வளவு பேர் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் ஒரு பெண்ணால். என்ன துணிவில் அவர் அதை செய்திருப்பார்? காவல் நிலையம் வரைக்கு போய் குற்றப்பதிவு நடந்த பிறகும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. காரணம் என்ன? எனக்கு எழுகிற கேள்வி உங்களுக்கும் எழுந்தால் என் கேள்வியில் நியாயம் இருக்கிறது என்று பொருள். ஒரு முறை கூட அவர் கைது செய்யப்பட்டார், சிறைப்படுத்தப்பட்டார் என்று வரவில்லை. ஒருவரை ஏமாற்றினால் சரி, எதிர்பாராத ஏமாற்றம். இருவரை சரி, திரும்ப திரும்ப இதையே வேலையாக வைத்து அந்த பெண்மகள் செய்து கொண்டே இருந்திருக்கிறார். ஏன் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை? இந்த சமூகத்தில் மிகப்பெரிய குற்றத்தை செய்து தொடர்ந்தியாக அப்பாவி மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றி வந்திருக்கிற ஒரு பெண் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. காரணம் என்னவாக இருக்க முடியும்? இவர் வாங்கிய, மக்களை ஏமாற்றி வாங்கிய காசில் யார் நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு பங்கு கொடுத்திருப்பார். அதுதான் நடந்தது. இப்போது அதே பெண் அதே பெண் தம்பி அஜித்குமார் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். என்னுடைய நகை, ஒருவர் பத்து பவன் என்கிறார், ஒருத்தர் அஞ்சரை என்கிறார், ஒருத்தர் ஒன்பது என்றார். அது உண்மையிலே நகை இருந்தா தானே உள்ள எவ்வளவு நகை எவ்வளவு இருந்தது உண்மை தெரிய வரும். சும்மா ஒரு வார்த்தை, பத்து பவன் நகை, பத்து பவன் நகை. எந்த காவல் நிலையத்தில் சென்று முறைப்படி அவர் புகார் அளித்தார்? பதில் உண்டா? இல்லை. வழக்கம் என்ன? என்னுடைய நகையை இந்த வண்டியில் வைத்திருந்தேன், காரை பின்னுக்கு எடுத்து வைக்க சொன்னேன், அவர் வைத்த இடத்தில் திருப்பி வந்து பார்த்தேன், நகையை காணோம். நீ மருத்துவமனைக்கு போனால், அங்கேயே போனால் அந்த நகல் எடுக்க கதிர்வீச்சு படம் எடுக்கும்போது, அது ஸ்கேன் எடுக்கும் போது அவர்கள் கழட்டி வைக்க சொல்லி அதை எடுத்து விட்டு திருப்பி மாட்டி கொடுத்து விடுவார்கள். நம்ம ஒன்றும் புதுசா மருத்துவமனைக்கு போகல, காவல் நிலையத்துக்கு போகலையே. ஆனால் மருத்துவமனைக்கும் போகல, கோயிலுக்கு வழிபட போகிற போது வீட்டில் இருக்கிற எல்லா நகையையும் கழுத்தில் போட்டுக்கொண்டு போவதுதான் நம்முடைய பெண்களுக்கு வழக்கம். ஆனால் கோயிலுக்கு வழிபட போகும்போது, அதுவும் பெண் தெய்வம் எங்கள் தாய் காளியின் கோயில், அங்கே போகிற போது கழுத்தில் இருக்க நகையை கழட்டி காருக்குள்ள வச்சுட்டு போக வேண்டிய அவசியம் ஏன் வந்தது?
இவ்வளவு நகை மேல அக்கறை இருக்கிற நீ என்ன மயத்துக்கு அது வண்டியில வச்சுட்டு போன? நகைக்காக உயிரே எடுக்கிற அளவுக்கு அந்த உயிர் நகை உயர்ந்ததென்றால் கழுத்துல நீயோ உங்க அம்மாவும் மாட்டிக்கிட்டு ஏன் போகல? ஏன் போகல? நீ அங்கிருந்து இதுவரை வண்டியை ஓட்டிட்டு வந்த நீ அதை பின்னாடி நகட்டி வச்சுட்டு போறதுக்கு உனக்கு என்ன வலிக்குது? அதுக்கு ஒரு ஆளை வச்சு இது என்ன? நீ பெரிய நட்சத்திர விடுதிக்கு உணவு விடுதிக்கு சாப்பிட போகல, ஒரு ஜவுளி கடை நகை கடைக்கு போகல, அங்க காரை பின்னுக்கு எடுத்து விடுறதுக்குன்னே ஒரு பணியாள் நிப்பான், அவன்றது பின்னாடி எடுத்து விடுங்கன்னு சொல்றதுக்கு. நீ சாமி கும்பிட வந்திருக்க. நீ ஒழுங்கு மரியாதையா காரை எடுத்து உள்ள விட்டு அப்புறம் அம்மாவை கூட்டிட்டு சாமி கும்பிட போயிருக்க வேண்டியதானே? இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு? இல்ல. சரி, நீ எந்த காவல் நிலையத்தில் சென்று முறையிட்டாய்? எந்த காவல் நிலையத்தில் சென்று வழக்கை பதிவிட்டீர்கள், குற்றத்தை பதிவு செய்தீர்கள்? எந்த காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை பதிவானது? அவன் செத்த பிறகு செத்த பிறகு அடுத்த நாள் எஃப்ஐஆர் போடுற காவல்துறை உலகத்துல எங்கேயாவது உண்டா? அது இங்கதான் உண்டு. அது யாருடைய காவல்துறை? மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய காவல்துறை தான் அது. செத்த பிறகு, எரிச்ச பிறகு, ஆ அப்பா.
நீங்க தான் யோகியனுங்காச்சே, உத்தமனுங்காச்சே, அயோக்கிய பயலுங்க நீங்கன்னு ஊருக்கே தெரியும். சீமானுடைய கேள்வி என்ன தப்பு இருக்கு? இந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்ககிட்ட பதில் இருக்கா? எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணாத ஒரு குற்றவாளியே காவல் நிலையத்தில் வைத்து விசாரிக்காம ஒரு கோவிலுக்கு பின்னாடி கொண்டு போய் தோட்டத்தில் கொண்டு போய் விசாரிக்கிற அளவுக்கு உங்களுக்கு அதிகாரத்தை யார் கொடுத்ததுன்னு சிஎம் கேட்கிறாரு. பதில் இருக்கா? நிக்கிதாவும் அவங்க அம்மாவும் மதுரையில இருந்து கோவிலுக்கு வராங்க திருபுவனத்துக்கு.
இந்த காலத்தில் இது நடக்குமா? பத்து பவுன் நகை காரில் வச்சுருக்கோம், வேற ஒருத்தர்கிட்ட கீச்சாவியை கொண்டு போய் கொடுத்து அந்த காரை கொண்டு போய் அங்கே விட்டுட்டு வான்னு யாருன்னா சொல்லுவாங்களா? நடக்குமா இது? அந்த சதிக்கு அஜித்குமார் பலியாகியிருக்கான். சாதாரணமாக பலியாகலைங்க, அதுதான் கொடுமை. எவ்வளவு ஒரு சித்திரவதையை செய்து அந்த இளைஞனை கொண்டு இருக்கானுங்க. இந்த அஞ்சு போலீஸ்காரங்களையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரங்க பொண்டாட்டிங்களாம் நடு ரோட்டில் வந்து உட்காந்துக்கின்னு ஐயோ குய்யோன்னு ஒப்பாரி வச்சு இதை பார்த்தோம். அந்த ஒருத்தனுக்காக நீதி வந்து கேட்குறீங்களே நீங்கள், இது வந்துட்டு பொய்யான குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் நீங்கள் நிறுத்திட்டு உங்கள் கணவனை போய் மீட்டுட்டு வாங்க, யார் உங்களை வேண்டான்னு சொல்கிறது? ஜெயலலிதா அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஊழல் குற்றவாளியாக தமிழ்நாட்டில் அறியப்பட்டவர். அவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறதுனால நீ குற்றமே செஞ்சிருந்தா கூட உங்களுக்கு விதிவிலக்கு கொடுக்குறோம், இந்த வழக்கில் இருந்து உங்களை விடுவிச்சிடறோம் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லலை. நீங்க குற்றவாளியா இல்லையாங்கிறத நிரூபணம் செய்து விட்டு இந்த வழக்கில் இருந்து நீங்க வெளியே வாங்குறதா நீதிமன்றம் சொன்னது. குற்றவாளிகள் என்று சொல்லி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர் அவர்கள் மீது கொலை குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் அஜித்குமாரை கொலை செய் அவர்கள் உண்மையான குற்றவாளிகளா என்பதை நிரூபிக்க வேண்டிய இடம் நீதிமன்றம். அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது. அந்த நீதிமன்றம் தான், நீதி அரசர் தான் இவர்கள் குற்றவாளியா இல்லையான்னு நிரூபிக்கணும். போங்க நீங்க போங்க நீங்க நீதி அரசர்கிட்ட போயிட்டு எங்க கணவர்கள் குற்றவாளிகள் அல்ல, இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக அவங்க இரவு பகல் பாராம கண் விழிச்சு காவல் பணி செய்தவர்கள், அப்படிப்பட்டவர்கள் மீது பொய் குற்றம் சுமத்தி இருக்கிறார்கள். நீங்க போயிட்டு நீதிமன்றத்தில் சொல்லிட்டு உங்க கணவரை மீட்டுட்டு வாங்கல, யாரு உங்களை வேண்டாம்னு சொல்றான்? குழந்தையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டில ஆட்டுறதுங்கிறது இதுதான். இப்போ இந்த நிக்கிதான்றவன் தான் உண்மையான குற்றவாளி. அஜித்துடைய கொலையில ஏ ஒன் குற்றவாளி நிக்கிதா. ஆனா நிக்கிதாவை இதுவரைக்கும் இந்த காவல்துறை அரசு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஜித்குமாருடைய வழக்கை அவரே போயிட்டு சிபிஐ விசாரணை, இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லி அவரே கொடுத்து இப்போ சிபிஐக்கு அந்த வழக்கு போயிடுச்சு. ஏன் உங்க காவல்துறை மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? ஏன் நீங்க சிபிசிஐடி இந்த வழக்கு விசாரிக்கணும் நீங்க ஏன் சொல்லலை? காவல்துறை உங்ககிட்ட இருக்கு, சிபிசிஐடி உங்ககிட்ட இருக்கு, சிறப்பு புலனாய்வுத்துறை உங்ககிட்ட இருக்கு, இதெல்லாம் நீங்க தான் வச்சிட்டு இருக்கீங்க. இதையெல்லாம் நீங்கள் வைத்துக் கொண்டும் கூட உங்க மாநிலத்துல உங்க மாநில குடிமகனுக்கு நடந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு உங்க காவல்துறைக்கு, உங்க சிபிசிஐடிக்கு, உங்களுடைய சிறப்பு புலனாய்வு துறைக்கு வக்கு இல்லையா துப்பு இல்லையான்னு கேட்கறாங்க தமிழ்நாட்டு மக்கள். என்ன சொல்ல போறார் மு க ஸ்டாலின்? அதைத்தான் சீமான் சொன்னாரு. ஏன் ஸ்டாலின் வந்துட்டு மிக முக்கியமான வழக்குகள்லாம் இதை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு இல்லை இல்லை, தமிழ்நாடு காவல்துறையே சிறப்பாக இந்த வழக்கை கையாண்டு சிபிசிஐடியே இந்த வழக்கை விசாரணை செய்யணும். பல வழக்குகளை மாற்ற கோரிய வழக்குகளை மாற்ற மறுத்த இந்த திமுக இந்த வழக்கை மாற்றுவதற்கான காரணம் என்ன? இந்த வழக்கை இழுத்து கொண்டு போகணும், இந்த வழக்கு சீக்கிரம் முடியக்கூடாது என்பதற்காக இந்த வழக்கை வந்துட்டு சிபிஐக்கு மாற்றி இருக்கிறார் ஸ்டாலின். சீமான் குற்றச்சாட்டை வைக்கிறார். உண்மைதானே அது? உண்மைதானே அது? இந்த வழக்கில் மிக முக்கியமான திமுகவினுடைய நபர்கள் சிக்கிறாங்க. ஏன்னா இந்த நிகிதாவிற்கும் திமுகவினுடைய உயர் பொறுப்பில் இருக்கின்ற சில நபருக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுது. நிகிதா வந்துட்டு ஏற்கனவே பல நபர்கள்கிட்ட தமிழக அரசு வேலை வாங்கி தருவதாக இவர் வந்துட்டு பல பேர்கிட்ட கோடிக்கணக்கில் மோசடி செஞ்சிருக்கா. அந்த பணத்தை இது வரைக்கும் திருப்பி கொடுக்கல. ஆனால் பல பேர் வழக்கு தொடுத்தும் இவளை கைது செய்து இது வரைக்கும் சிறையில் அடைக்கல. இப்பொழுதும் இவ்வளவு பெரிய கொலையே பண்ணிட்டா, அவளால் ஒரு கொலையே விழுந்துடுச்சு. ஆனால் அவ மதுரையில் அவ வேலை செய்கிற கல்லூரிக்கு பணிக்கு போயிட்டா. அதன் பிறகு இப்போ பத்தொன்பது நாள் அங்கே வந்துட்டு லீவு எழுதி கொடுத்துட்டு இப்போ வந்திருக்கிறதாக தகவல். அப்போது அவள் அவ்வளோ பெரிய குற்றம் செய்து கூட இந்த சமூகத்தில் எவ்வளோ தைரியமாக அவளால் உலாத்த முடியுதுன்னு பாருங்க. அதுக்கு காரணம் என்ன? அவளுக்கு பின்னாடி இயங்குற நிர்வாகம். அவளுக்கு பின்னாடி இயங்குற நிர்வாகம். சாதாரண ஒரு பெண்ணு, பல திருமண மோசடி, பல பேருக்கிட்ட வேலை வாங்கி தருவதாக கோடிக்கணக்கான ரூபாய் மோசடி செஞ்சிருக்கா. ஆனால் இது வரைக்கும் தமிழ்நாடு அரசு அவளை கைது செய்து உள்ள வைக்கலைன்னா கேவலமா இல்லை இந்த நிர்வாகத்துக்கு? கேவலமா இல்லை இந்த நிர்வாகத்துக்கு? சீமான் எழுப்புற கேள்விகளில் எவ்வளவு நியாயம் இருக்குன்னு பாருங்க, எவ்வளவு நியாயம் இருக்குன்னு பாருங்க சீமான் எழுப்புற கேள்வியில். ஆனால் சீமானை வறுத்து கொட்டுறானுங்க இரநூறுவா ஊபிஸுங்க. சீமானை வறுத்து கொட்டுறானுங்க இரநூறுவா ஊபிஸுங்க.
சீமான் கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லுங்கடா. சீமான் கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லுங்க. இந்திய பிரஜையாக, தமிழ்நாட்டினுடைய குடிமகனாக மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகளின் பக்கம் நின்று நியாயமான முறையில் நீதி கேட்கிறார். அது யாரானா இருக்கட்டும், பதில் சொல்ல வேண்டிய இடத்துல ஆட்சி அதிகார நிர்வாகத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற பதில் சொல்லுங்க. திமுக காரன் எதை வேணா செய்யலாம், திமுக அரசு எதை வேணா செய்யலாம், ஆனா எதிர்த்து கேள்வி கேட்டக்கூடாது. கேள்வி கேட்டா மூக்குக்கு மேல கேடுகட்ட நாய்ங்களுக்கு. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.